ராஷ்டிராய ஸ்வாஹா, ராஷ்டிராய இதன்ன மம. எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன், பாரத ரத்னா, இந்த விருதுகள் மத்திய அரசாங்கம் வருஷா வருஷம் எல்லா துறைகள்லையும் இருக்கக்கூடிய சிறப்பான சில நபர்களுக்கு கொடுக்குற பழக்கம். மோடி அரசாங்கத்துக்கு முன் வர கிரிக்கெட்டு, சினிமா, அப்புறம் அவங்களுடைய பழைய அரசியல்வாதிகள், காங்கிரஸ் கட்சியோடு, இவர்களுக்கு மட்டுமே கிடைத்தது. அதில் இவருக்கு ஏன் கிடைத்தது அப்படின்னு விளக்க கேட்டால் சொல்ல முடியாது, விசேஷமாக அதுவும் கிடையாது. ஆனால் ஓரளவுக்கு பிரபலமான நபர்கள். அப்படி பாரத் ரத்னா முதல் தனக்கு தானே கொடுத்துக்கிட்டார் ஜவஹர்லால் நேரு. சர்தார் பட்டேலுக்கோ உண்மையில் பாரத ரத்னங்கள் அவர்களுக்கு யாருக்குமே கிடைக்கல. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு ஸ்ரீ மோடி வந்த பிறகு ரொம்ப வித்தியாசமான முறையில், ரொம்ப விசேஷமான முறையில் ஆராய்ச்சி செய்து கீழே கிரவுண்ட் லெவலில் விவரங்களை எடுத்து சிறப்பான நபர்களுக்கு பத்மஸ்ரீ, பத்மா விருதுகள் கொடுக்குற பழக்கம் வந்திருக்கு. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பத்மா விருதுகளில் பத்மஸ்ரீ பிரேசில் நாட்டு சார்ந்த ஜோனாஸ் மசெட்டி அப்படிங்கிறவருக்கு கிடைச்சிருக்கு. அந்த மேலே படத்தில் அவருடைய படம் போட்டிருக்கேன், கூகுளில் தேடினாலும் கிடைக்கும். ஜோனாஸ் மசெட்டி அவர் படிப்பு ரீதியாக பார்த்தா இன்ஜினியரு, ஐடி துறை, பெரிய வேலையில் இருந்தவர், திருமணமானவர். வாழ்க்கையில் மற்ற வசதிகள் எல்லாம் இருந்து உயர்ந்த இடத்தை பெற்ற பிறகு வாழ்க்கை திசை ஒரு வெற்றுத்தன்மை, வாழ்க்கையில் ஒரு வெற்றிடம், ஒரு சூன்யம், அதை அனுபவித்து அவர் தேடலை தொடங்கினார். அந்த தேடல் அவரே பாரத தேசத்தை நோக்கி அழுத்து வந்தது. ரிஷிகேஷுக்கு வந்தார். ரிஷிகேஷ் ஒரு யோக ஆன்மீக ஸ்தலம்னு சொல்லலாம். நூற்றுக்கணக்கில் இந்த தேடல் இருப்பவரெல்லாம் ரிஷிகேஷில் இருக்காங்க.
அங்கே வந்தார். அங்கே ஸ்ரீ தயானந்த சரஸ்வதி, நம்முடைய கோயம்புத்தூர் சார்ந்த அவர், அவருடைய ஆசிரமம் இருக்குது, வேத பாடசாலை இருக்குது. மூன்று வருஷம் ஏழு வருஷம் அவர் வேத வேதாந்தம் கற்றுக் கொடுக்கிறார் இளைஞர்களுக்கு. அது நாக்பூரில் ஒன்று, ரிஷிகேஷில் ஒன்று, கோயம்புத்தூரில் ஒன்று, வெளிநாட்டில் எங்கோ அமெரிக்காவில் எங்கோ இருக்குது. அதில் சேர்ந்து அவர் வேதங்கள் படித்தார். வேதங்களை படித்துட்டு அதோடு நிற்காமல் வேதாந்தம் படித்தார். சூக்ஷ்மமான, ரகசியமான, மிக ஆழமான, மிக உயர்ந்த கருத்துக்களை சொல்லக்கூடிய அந்த வேதாந்தம் உபனிஷதுகள் படித்தார். நம்ம அவுரங்கசீப் அப்படின்னு சொல்லி ஒரு முகல் அரசன் அந்த தேசத்தை ஆண்டான். நாலு பேர் அண்ணன் தம்பி. அதில் மூத்தவன் தாரா ஷிகோ அப்படின்னு பேர். அந்த மூத்தவன் தாரா ஷிகோ அவுரங்கசீப்பால் கொல்லப்பட்டான். மற்ற மூ அந்த மூணு சகோதரர்களை கொன்னுட்டு தான் இவன் ஆட்சிக்கு வந்தான். அந்த தாரா ஷிகோ கொல்லப்பட்டதுக்கு, அவுரங்கசீப் கொன்னதை கொன்றதற்கு காரணம் என்னன்னு சொன்னால், அவர் வேதாந்தம் படித்தார், உபனிஷதங்கள் படித்துட்டு குரானை விட ஆழமான கருத்துக்கள் அதில் இருக்குது அப்படின்னு சொல்ல சொல்ல தொடங்கினார். அது இஸ்லாமுக்கு எதிராக இருக்குன்னு சொல்லி தாரா ஷிகோ தன்னுடைய சொந்த அண்ணனை கொன்னான் அந்த அவுரங்கசீப். அப்படி இந்த வேதாந்தம் படித்த இந்த ஜொனஸ் ஜொனாஸ் மசெட்டி அவருடைய பேர். அவர் வேதாந்த வேத வாழ்க்கைக்கே மாறிட்டார். உடை பஞ்சகச்சம், நம்முடைய அந்த வேத வேத பிராமணர்கள் உடுத்துகிற அந்த உடை, உபநயனம் அங்கே தயானந்த சரஸ்வதியுடைய இதிலேயே நடந்திருக்கு உபநயனம். வேதாந்த முறைப்படி அவர் வாழத் தொடங்கினார். பிரேசிலில் ரியோ டி ஜெனரியோ, அந்த பிரேசில் தேசத்துடைய தலைநகரத்தில் ஒரு வேத பாடசாலை அமைத்து நூற்றுக்கணக்கான இளைஞர்களுக்கு சம்ஸ்கிருதம் வேதம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கினார். இந்த வருஷம் அவருடைய அந்த பத்மஸ்ரீ பிரசிடெண்ட்டுடைய ராஷ்டிரபதி பவனில் வாங்க வந்தபோது வெறும் காலில் காலில் செருப்பு இல்லாமல், ஷூ இல்லாமல், இந்த பஞ்சகச்ச உடையோட, நெற்றி நிறைய விபூதியோட, விஸ்வநாத் அவருடைய பேர் இப்போ ஜொனாஸ் மசெட்டி என்ற பேர் உருவத்தை மட்டும் மாற்றலை, உடையை மட்டும் மாற்றலை, தன்னுடைய பேரையும் மாற்றி விஸ்வநாத் என்ற பெயரோடு பத்மஸ்ரீ பிரசிடெண்ட் ஸ்ரீ திரௌபதி முர்மு அவர்கிட்ட கையில் பத்மஸ்ரீ வாங்க வந்தார். அற்புதமான ஒரு காட்சி. நம்ம தேசத்து அரசாங்கம் மனப்பான்மை மாறிக்கொண்டு வருது, அதுக்கான ஒரு சான்று. உலகம் முழுக்க வேத கருத்து எப்படி ஏற்கப்படுகிறது என்பதற்கு ஒரு சான்று.
மிக ஒரு பெரிய மனசில் ஒரு உற்சாகத்தை, நம்முடைய ஸ்ரத்தையை இன்றும் வலி வலுப்படுத்தக்கூடிய ஒரு காட்சி. எல்லோருக்கும் நமஸ்காரம்.